அன்பே சிவம், சர்வம் சிவம், சதாசிவம். வணக்கம் அகத்தியர் அடியவர்களே, இந்த பதிவு MahalayaAmavasya குறித்த மிக முக்கியமான பதிவு ஆகும். இந்த பதிவில் MahalayaAmavasya எதற்காக முக்கியத்துவம் வகிக்கிறது, முன்னோர்கள் பித்ருக்கள் ஆசிர்வாதம் பெறுவது எப்படி, நம் வாழ்க்கையில் ஏன் நமக்கே புரியாத சில கஷ்டங்கள் ஏற்படுகிறது, இந்த கஷ்டங்கள் நிவர்த்தி அடைய என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும் என்ற குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. நமது முன்னோர்கள் வகுத்த சில செயல்பாடுகள் இன்று நாம் அறிந்த அறிவியலுக்கு அப்பாற்பட்ட அறிவியலுக்கு உட்பட்டது மட்டுமல்ல, மனித சமூகத்தின் மேம்பாட்டிற்கும் உரியதாகும். இந்த பதிவை முழுமையாக இறுதி வரை அறிந்து பலன் பெற வேண்டுகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்றால் அனைத்து மக்களும் அறிய நீங்கள் லைக் மற்றும் ஷேர் செய்யும்படி வேண்டுகிறோம். அப்படி செய்தால்தான் யூடியூப் அதிக மக்களுக்கு இந்த பதிவை எடுத்து செல்லும் என்று தெரிவிக்கிறோம். MahalayaAmavasya என்பது தமிழ் அட்டவணைப்படி, அதாவது தமிழ் கேலண்டர் படி ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நினைவஞ்சலியும் அவர்களது ஆத்மா சாந்தி பெறும் வகையில் செய்யப்படும் சில சம்பிரதாயங்களும் சிறப்பாக நடத்தப்படும். இது PitruPaksha என்று அழைக்கப்படும் 15 நாள் காலம் முடிவடைந்த நாளாகவும் MahalayaAmavasya அறியப்படுகிறது. இந்த நாளில் பித்ருக்களுக்கு PithruTharpanam அல்லது சிராத்தம் என்ற வழிபாட்டு முறைகளை பலரும் கடைபிடிக்கின்றனர். இதன் மூலம் அந்நாளில் நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் சாந்தியடைந்து நம் குடும்பத்துக்கு நல்ல வாழ்வை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இவ்வழிபாடு பொதுவாக நதிக்கரை, கடற்கரை அல்லது வேறு புனித நீர்நிலைகளின் அருகில் செய்யப்பட்டு அங்கு நெய், அக்காரம், அரிசி, எள் முதலியவற்றால் PithruTharpanam வழங்கப்படுகின்றது. MahalayaAmavasya நவராத்திரி விழாவுக்கு முந்திய முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் துர்க்கை தேவியை உணர்ந்து நவதினங்களின் வழிபாட்டிற்கான அடிப்படை அங்கமாகப் பொருள் கொள்கின்றது. நவராத்திரி விழா துர்க்கை தேவியின் பக்தியையும் சக்தியையும் கொண்டாடும் திருவிழாவாகும். MahalayaAmavasya முன்னோர்களுக்கு வழிபடும் நாளாக மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் சமநிலை, சமாதானம் மற்றும் சக்தியைப் பெறும் நாளாகவும் நவ வழிபாடுகளுக்கான ஆரம்ப நாளாகவும் பெரும் பங்கு வகிக்கிறது. இறை தன்மையை அகத்திய பெருமான் ஒரு குவிக்கப்பட்ட காந்தமாகவே கூறுகிறார். முன்னோர்களின் ஆன்மாக்கள் அனைத்தும் அணுக்களாகவே வருவதாகவும் குறிப்பிடுகின்றார். அப்படி முன்னோர்களின் ஆன்மாக்கள் அணுக்களாக தன் சொந்த பந்தங்களை மராலய பட்சத்தின் போது தேடி வருவார்கள். அப்படி வருபவர்களை வரவேற்று அவர்களை எண்ணி அவர்களை சாந்திப்படுத்தி அவர்களை மீண்டும் இறை சக்தியுடன் சேர்க்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது முன்னோர்கள் அகம் மகிழ்ந்து நம்மையும் வாழ்த்தி ஆசிர்வதித்து இறை அருளையும் துர்க்கை தேவியின் அருளையும் நம் வீட்டிற்கு கொண்டு வந்து நம் வாழ்க்கை சிறக்கவும் அருள் புரிவார்கள். முன்னோர்களுக்கும் மோட்சகதி கிடைக்கும். அப்படி இல்லாவிட்டால் முன்னோர்களின் ஆன்மாக்கள் இங்கேயே அலைந்து திரிந்து கஷ்டங்கள் பட்டுக்கொண்டு இருக்கும் பட்சத்தில் அவர்களின் சந்ததிகளுக்கும் வாழ்வில் பல வகையிலும் கஷ்டங்கள் படும் சூழ்நிலையே உருவாகும் என்று அகத்திய பெருமான் வாக்கில் குறிப்பிடுகிறார். ஐயன் அகத்திய பெருமானின் வழிகாட்டுதலை ஏற்று அனைவரும் முன்னோர்களை மனதில் எண்ணி வழிபட்டு இறை சக்தியுடன் சேர வழிவகுத்து இறை அருள் பெற்று குருநாதருடைய நல்லாசியும் பெற்று நல்ல முறையில் வாழ வேண்டி பணிகின்றோம். ஓம் ஸ்ரீ லோப்பமுத்ரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.